நம்ம பூரிசாலன் வந்து பொய்யான அடையாளங்கள் வந்து தமிழ் சமூகத்தை ஒருங்கிணைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னத்தை சொல்கிறார்? ஜாதியை சொல்கிறாரா? ஜாதி ஒரு பொய்யான பிம்பம், ஒரு அடையாளம், அதை தூக்கிட்டு தமிழர் அலையாதீங்க அப்படின்னு சொல்கிறான்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அம்பேத்கரை சொல்கிறான். அம்பேத்கர் வந்து பொய்யான அடையாளமா, அது வந்து தமிழ் சமூகத்தை ஒருங்கிணைக்க விடாதான் இவன் சொல்கிறான். அது என்ன கற்பனை பாத்திரமாடா? அம்பேத்கர்னு ஒருத்தர் வாழ்ந்தாருன்னு கற்பனை பாத்திரமா? கற்பனை எழுதி வச்சிருக்காங்களா? முட்டாளாடா நீ? தமிழ் சமூகத்தை ஒருங்கிணைக்க விடாதா? என்னமோ ஒண்டை முண்டையா இருக்க மாதிரி பேசுகிற நீ. அம்பேத்கர் தான் வந்து பிரித்து எடுத்தாரா? என்னடா பித்தலாட்டம் பேசிகிட்டு இருக்கு? இந்த தமிழ் தேசிய கோமாளிகள் இந்த இடத்துக்கு வருவானுங்க எனக்கு எப்பயே தெரியும் பார்த்துங்க. நான் ஆல்ரெடி சொல்லி வச்சிருக்கேன். பெரியாரை பண்ணுறப்பயே டார்கெட் பண்ணானுங்களே, அப்பயே நான் பல இடத்த சொல்லியிருக்கிறேன். அதாவது அம்பேத்கரையும் இந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டுவானுங்க அவனுங்க. அதாவது மணியரசு அப்பப்போ தொட்டு வருவாப்புல தலித்திய கோட்பாடை அம்பேத்கரெல்லாம். நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு மயிறு எங்களுக்கு தேவையில்லைங்கிறான். உன் தமிழ் எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் அம்பேத்கர் தான் எங்களுக்கு முக்கியம், அம்பேத்கருக்கு அடுத்து தான் எவனா இருந்தாலும். இவனே சொல்கிறான், அதாவது சீமான் அந்த இடத்துக்கு கொண்டு வந்து நாங்கள் நிப்பாட்டிடுவோம் அம்பேத்கரை புறக்கணிக்கிற மாதிரி அப்படின்னு இவனே சொல்கிறான். இவனுங்க ஆல்ரெடி பெரியார் இப்படி தான் செஞ்சானுங்க. பெரியாரை நேரடியாக